இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆரோக்கியமான ஜெபம் பகுதி மூன்று. வசனம் மத்தேயு ஆறு பதினொன்று. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். பாருங்க, இந்த வசனம் இயேசு இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் மையமான ஒரு பகுதி. பாருங்களேன், இந்த ஒரு வரி தான் அமைந்துள்ளது. இது ஒரே ஒரு வரி என்றாலும் மிக ஆழமான ஆவிக்குரிய உண்மையையும் தேவன் மீது நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறதா இருக்குது. இந்த வசனம் எளிய வேண்டுகோளாக தோன்றினாலும் ஆழத்தில் இது ஒரு நம்பிக்கையின் அறிக்கையாகும், ஒரு கன்ஃபெஷன் ஆகும். அதாவது நமக்கு போதுமான அளவில் ஒவ்வொரு நாளும் தேவையானதை தாரும் என்று நம்ம கேட்டுக்கொள்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே அப்பம் என்பது உணவுக்கு மட்டும் அல்ல, நம்ம சரீரம், ஆத்துமா, ஆவி ஆகிய மூன்றுக்கும் தேவையான ஆதரவை குறிக்கிறதா இருக்குது. அதாவது உணவு, உடை, வேலை, ஞானம், ஆவிக்கான ஊக்கம், சமாதானம், பரிசுத்தம், வழிநடத்தல், இதெல்லாம் இங்கு அடங்குகின்றன. பாருங்க, நம்மளுக்கு தேவையானதை நம்ம அப்பா நம்மளுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறாரு. அப்போ இன்றைக்கு நம்ம தேவைகளை தேவன் சந்திக்கிறவராக இருக்கிறாரு. இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம், உன் தேவைகளை நான் சந்திப்பேன். வெறும் அப்பத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ தேவைகள் இருக்கு இல்லையா? நம்ம ஆவி ஆவிக்கு தேவை, நம்ம ஆத்மான ஆத்மாக்கு தேவை, நம்ம சரீரத்துக்கு தேவை. இந்த மூன்றுமே தேவனுக்கு தேவையாக இருக்குது. தேவன் நாம மகிமைப்படுத்துகிறதா இருக்குது. இந்த இது மூன்றுக்குமே தேவனுடைய அந்த ஆவிக்குரிய உணவை நம்ம தேவன்கிட்ட தான் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய அநேக வேளையில நம்ம தேவனோட நேரத்தை செலவிடாததான் பெரிய பிரச்சனையா இருக்கு பாருங்களேன். நம்ம அவரை தேடணும், அவர் வார்த்தையை கேட்கணும். நம்ம தேவைன்னா நம்ம மனிதர்கிட்ட போகாத போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம தேவன்கிட்ட போய் முதலாவது நம்ம கேட்கணும் பாருங்க. நம்ம தேவைகளை அவர் அறிந்தவர், நம்ம கேட்கும் முன்னே அறிந்தவர் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறாரு. பழைய ஏற்பாடில் நம்ம இஸ்ரேல் ஜனங்க பாருங்களேன், எகிப்துலேருந்து மோசே மூலயமா தேவன் வனாந்தரத்தில் வழி நடத்தி வருகிறார் கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு. அப்போ பாருங்கள், வசனம் ஒன்று இருக்குது, உபாகமம் இருபத்தி ஒம்பது ஐந்து, கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் நாற்பது வருஷம் உங்களை வனாந்தரத்திலே நடத்தினேன். உங்கள் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் பழையதாய் போகவும் இல்லை, உங்கள் காலில் இருந்த பாத ரட்சைகள் பழையதாய் போகவும் இல்லை. பாருங்க, அந்த ஜனங்க பாருங்களேன், நாற்பது வருஷம் நம்ம இமேஜின் பண்ண முடியுதா பாருங்க. காலில் போட்ட செருப்பு பழசா போகலையா, வஸ்திரம் அவங்க உடுத்தின அந்த வஸ்திரம் கூட பழசா போகலையா, நாற்பது வருஷம் பாருங்களேன். அப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்ம தேவைகளை சந்திக்கிறவர். அந்த ஜனங்களுக்கு எவ்வளோ அற்புதமாக வழி நடத்தினார். நான் நினைக்கிறேன் அவங்க அந்த ஜனங்களுக்கு ப்ரொடெக்ஷனும் கொடுத்தாரு, தேவைகளை சந்தித்தாரு. அந்த அப்பம் கொடுத்தாரு பாருங்க, அந்த அப்பத்தினால தான் அந்த ஜனங்களுக்கு என்ன இல்லை, வியாதியே இல்லாமல் இருந்தாங்கன்னு நான் யோசிக்கிறேன்.
பாருங்க, அவங்க எவ்வளோ அற்புதமாக வழி நடத்தினார் பாருங்களேன். அப்போ நம்ம சரண்டர் பண்ணிட்டோம்னா, கர்த்தருக்குள்ள நம்ம வாழ்க்கையை, நம்ம சரீரத்தை, நம்ம எண்ணங்களை நம்ம சரண்டர் பண்ணும்போது தேவ ஆவியானவர் நம்ம தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கார். ஒன்ஸ் அவர் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம செருப்பு தேயாது, வஸ்திரம் கிழியாது, ஆவிக்குரிய சரீரம் எந்த பழுதுமே நடக்காது நடக்காது பாருங்களேன். இப்போல்லாம் நாற்பது வயசு மேலே ஆனாலே எவ்வளோ பிரச்சனைகள் சந்திக்கிற காலமாக இருக்குது. ஆனால் பாருங்கள், தேவனுடைய அந்த அனுக்கிரகம், அந்த தயவு, அந்த கிருபை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே இருந்த அந்த பாதுகாப்பு பாருங்கள், நம்ம மேலே தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் பாருங்கள், எதுவுமே நம்மளுக்கு எதுவுமே வாய்க்கும் பாருங்கள், எது செய்தாலும் வாய்க்கும் பாருங்கள். நம்ம தேவன் கொடுக்கிற தேவன், அள்ளி கொடுக்கிற தேவனாக இருக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்களேன், அற்புதமாய் நடத்தின தேவன் நம்மளையும் நடத்துகிறவராக இருக்கிறாரு. நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படியணும். முதலாவது அவர்கிட்ட நேரத்தை கொடுக்கணும், நேரத்தை செலவு பண்ணணும். நம்ம அந்த உறவை அப்போதான் வளர்த்து கொள்ள முடியும். அந்த உறவு நிமித்தமாக அவர் வார்த்தையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வார்த்தையை நம்ம கீழ்ப்படிந்து நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக தேவன் நம்ம இருதய வாஞ்சைகளை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறாரு. சும்மா நான் வார்த்தையை சொல்லி தேவன் எது கேட்டாலும் கொடுப்பாருலாம் இல்லை. இதெல்லாம் நம்ம செய்யணும். நம்ம உறவு கேட்டால் தான், நம்ம உறவுக்குள்ளே இருந்தால் தான் இதெல்லாம் கிடைக்கும் பாருங்களேன். யாத்ராகமம் பதினைந்து இருபத்தி ஆறுல ஒரு வசனம் இருக்கு. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாக நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். பாருங்களேன், அப்போ எகிப்தியருக்கு வரப்பண்ணின அந்த கொடிய நோய், கொல்ல நோய் எதுவுமே நம்மளுக்கு வராதுன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறாரு. வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். ஆனால் இங்கே ஒரு வசனம் ஒன்று போட்டுக்குப்பாங்களேன், அவர் சத்தத்தை கவனமாக கேட்டு. இன்னைக்கு அநேக வேளையில் அநேகர் இதுதான் கேட்கறது இல்லை. சத்தத்தை நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய வாட்டி தவற விட்டுடுறோம். ஆனால் இவன் நம்மளுக்கு ஒன்றும் நடக்கலையே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. அவர் முதல்ல என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அவர் சத்தத்தை கவனமாக கேட்கணும், அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை நம்ம செய்யணுமா. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. அவர் பார்வை, அவர் இருதய வாஞ்சைகளை நம்ம நிறைவேற்றுறதுக்கு தான் நம்மளோட உருவாக்கியிருக்கிறாரே பாருங்களேன். அப்போ அவர் கட்டளைகளை, அவர் சொல்லியிருக்கிற வார்த்தைகளை க செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் நம்ம கை கொள்ளணுமா. அப்படி இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது எந்த அவருடைய பிரசன்னம் நம்ம மேலே தான் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் செய்தாலே அவருடைய பிரசன்னம் நம்ம மேலே தான் இருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு தேவையானவற்றை தருகிறவராக இருக்கிறார். நம் பங்கு அவரை நம்பி தினமும் அவரிடம் எதிர்பார்த்து வாழ்வது தான். மனுஷங்கிட்ட நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, தேவன்கிட்ட எதிர்பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்தில் இந்த வசனத்தை நினைவுபடுத்துவோம் பாருங்க. போதுமான அந்த குணத்தை வளர்த்து கொள்வோம். தேவன் அளிப்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். நம் அன்றாட தேவைகளை குறித்து கவலையை விட்டுவிட்டு தேவனில் சமாதானத்துடன் வாழ்வோம். ஜெபிப்போம். பரம தகப்பனே, தினமும் எங்கள் சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் ஆவிக்குமான தேவையை தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாளை தினத்தை குறித்து கவலைப்படாமல் அன்றாட தேவைகளுக்காக உம்மை விசுவாசி பரிபூரணத்துடன் வாழ கிருபை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.